பூக்கடைக்கு சொந்தக்காரி கவிதை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள். அன்றும் இன்றும் என்றும் நமக்கு உறுதுணையாய் இருக்கும் கைத்தொழில்கள் பற்றிய சிறு கவிதை தொகுப்பு பூக்காரி. கடவுள் அலங்காரமாய் காட்சியளிக்க காரணமாய் இருப்பவர்கள் இவர்கள். கைகளால் தொடுக்கும் மாலை, பூச்சரம், கடவுள் சன்னதியில் வீசும் தெய்வீக மனம் அத்தனைக்கும் இவர்களின் உழைப்பு ஆதாரமாய் இருக்கிறது. மாசமாய் இருப்பது முதல் குழந்தையை பெற்று வளர்த்து மஞ்சள் நீராட்டு, கல்யாணம், காதுகுத்தி, சீமந்தம், நிச்சயதார்த்தம் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னுரிமை இவர்களின் மாலைகளுக்கும் பூக்களும் பூத்தோரணங்களும் பூச்சரமும் தான். இருக்கும் பொழுது மட்டுமல்ல, மனிதன் இறந்த பின்பும் மாலை அலங்காரம் மயானம் வரை இவர்கள் துணையின்றி செய்ய முடியாது. இவர்களும் சரஸ்வதிக்கு ஒப்பானவர்கள். உழைப்பை போற்றுவோம், உறுதுணையாய் இருப்போம். மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துக்கள். இந்த கவிதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத nithi sha Nithisha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.